ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. அருட்ஜோதி தெய்வம் அழகில் சோதியன் என்றெல்லாம் பலவாறாக பரம்பொருள் ஜோதி வடிவாய் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாய் அந்த பகவான் நின்ற நாளே சிவராத்திரி என்று போற்றப்படுகின்றது. நடு இரவில் ஹரியும் அயனும் காணாத ஜோதியான சங்கரன் தன் அடியாருக்காக நடு இரவில் அறையில் ஜோதியாக அருளினார் என்றால் அந்த பக்தர் எவ்வளவு பாக்கியசாலியாக இருக்க வேண்டும். யார் அந்த பக்தர்? எப்பொழுது, எங்கே அந்த தரிசனம் கிடைத்தது? பார்க்கலாமா? வாருங்கள். மேலை நாட்டு தத்துவ ஆராய்ச்சியாளர் தத்துவ மேதை பால் பிரண்டன் தமது இந்து மத தத்துவங்களை கற்றறிந்த பால் பிரண்டனுக்கு பல சந்தேகங்கள் இருந்தன. ரிஷிகள் பற்றிய செய்திகள் எல்லாம் அவருக்கு வியப்பாக இருந்தது. மனித சக்தியால் இவ்விதமெல்லாம் செயல்பட முடியுமா என்பது போன்ற பல சந்தேகங்கள் மற்றும் மனித உலகின் துன்பம், அமைதியின்மையின் காரணம், அதை நிவர்த்திக்கும் வழி போன்ற பல கேள்விகள் அவருக்குள் எழுந்தது. ஏதோ ஒரு காலத்தில் இருந்ததாக சொல்லப்படும் ஆன்மீக வளம் கொண்ட மனிதர்கள் இன்னும் இருக்கின்றார்களா? இருக்க முடியுமா? அப்படி எவராகிலும் இந்தியாவில் இருக்கின்றார்களா? இருந்தால் அவரை நேரில் பார்க்க வேண்டும். அவரிடம் மேலே கண்ட பல சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவரிடமிருந்து உபதேசம் பெற்று தன் வாழ்வை பயனுள்ளதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று பலவிதமான எண்ணங்களோடு லண்டனிலிருந்து 1931 வருடம் வாக்கில் பாரதம் வந்தார் பால் பிரண்டன். பல இடங்களிலும் பலரையும் பார்த்துவிட்டு நம்பர் KS Venkatramani என்பவர் மூலமாக ஸ்ரீ மகாபரிபாலை தரிசிக்க வந்தார். அந்த சமயம் மகான் செங்கல்பட்டில் முகாமிட்டு இருந்தார். அவரை தரிசனம் செய்த ஆங்கிலேயர் ஆச்சரியமடைந்தார். அவர் கேட்ட பலவிதமான கேள்விகளுக்கும் சுவாமிகள் பொறுமையாக தெளிவாக பதில் சொல்ல பால்பிரண்டன் திருப்தி கொண்டு தன்னை சீடனாக ஏற்றுக்கொண்டு தன் ஆன்மீக வாழ்வுக்கு வழிகாட்டும்படி வேண்டினார். சுவாமிகள் தாம் ஒரு பீடாதிபதியாக இருப்பதாலும் அதற்கென உள்ள கடமைகளை செய்ய வேண்டியிருப்பதாலும் தனக்கு அது சாத்தியமில்லை என்று சொல்லி பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியை பற்றி எடுத்துரைத்து திருவண்ணாமலை சென்று அவருக்கு சீடராகி நன்மை அடையும்படி அறிவுறுத்தினார். செங்கல்பட்டில் பிரண்டன் மகாசுவாமிகளை தரிசித்ததற்கு முதல் நாள் தான் சுப்பிரமணியம் என்ற ஒரு யோகி வந்து தன் குருவான ஸ்ரீ ரமணரை பார்க்க திருவண்ணாமலை வரும்படி கேட்டார். தனக்கு நேரம் இல்லாததாலும் உடனே ஊருக்கு கிளம்ப ஏற்பாடு செய்திருப்பதாலும் வர இயலாது என்று பிரண்டன் முதலில் கூறியிருந்தார். ஆனால் இப்பொழுது செங்கல்பட்டில் தரிசித்த ஆச்சாரியர் திருவண்ணாமலையை செல்லும்படி சொன்னது பிரண்டனுக்கு வியப்பு அளித்தது. இதில் ஏதோ தெய்வீக சங்கல்பம் இருக்கின்றது என்று உணர்ந்தார். செங்கல்பட்டில் தரிசனம் முடிந்தது.
மகாபெரியவாளின் உருவம், குரல் முதலியவற்றிலேயே மனதை செலுத்தி அசை போட்டுக்கொண்டு நள்ளிரவில் தன் இருப்பிடம் வந்து சேர்ந்த பிரெண்டன் எப்படியும் திருவண்ணாமலை செல்ல வேண்டும் என முடிவெடுத்தார். ஆனால் யோகி சுப்பிரமணியத்தை எங்கு தேடுவது? என்ன அதிசயம்! அவர் தங்கியிருந்த இடத்தில் முன்னதாகவே வந்து காத்திருந்தார் சுப்பிரமணியம். மிகுந்த ஆச்சரியமடைந்த பிரெண்டன் நள்ளிரவு ஆகிவிட்டாலும் பிரயாணத்தினால் களைப்படைந்திருந்தாலும் அவரோடு சிறிது நேரம் பேசிவிட்டு படுக்கச் சென்றார். களைப்பு மிகுதியால் ஆழ்ந்து உறங்கிவிட்டார். திடீரென்று விழித்து கொண்டார் பால்பிரண்டன். அறை முழுவதும் முழு இருட்டாக இருந்தது. நரம்புகளில் ஏதோ முறுக்கேறியது போன்ற உணர்வு, சுற்றிலும் ஏதோ மின்சாரம் பரவி இருந்தது போன்ற நிலை. தலையணை அடியே இருந்த கடிகாரத்தை எடுத்து பார்த்தார். மணியோ 3:30 தொட கால் மணி பாக்கி இருந்தது. பிறகு பார்த்தால் படுக்கையின் கால்பாகத்தில் ஏதோ ஒரு வெளிச்சம் தெரிந்து கொண்டு உடனே அவரை எழுப்பியது. எழுந்து அமர்ந்து கொண்டு நேராக அந்த ஒளியை பார்த்தார். பெரு உயப்புடன் கண்ணு வைக்காமல் பார்க்க அந்த ஒளியில் மகாபெரிவன் உருவம் தெரிந்தது. இது என்ன கனவா அல்லது நினைவா, பிரமையா அல்லது ஏதாவது பேய் உருவமா? சந்தேகத்துக்கிடமில்லாமல் மனித உருவமல்லவா தெரிகிறது. அவரை சுற்றி இனம் புரியாத ஒளி, அதுவே அந்த அறையின் இருட்டிலிருந்து வேறுபட்டு காட்சியளித்தது. நிச்சயமாக இந்த காட்சி நடக்கக்கூடியதா? அவரை பார்த்துவிட்டு தான் செங்கல்பட்டிலிருந்து வந்துவிட்டோமே. பிரெண்டன் பரீட்சை செய்து பார்க்க விரும்பி கண்ணை இறுக்க மூடிக்கொண்டான். ஆனால் அப்பொழுதும் அதே காட்சி மறையவில்லை. இல்லை, இது அவருடைய தோற்றம்தான் என்று நம்பிக்கை வந்தது. கண்ணை திறந்து தளர்ந்த காவி உடையிலுள்ள அவரை கவனித்தார். அந்த திருமுகம் புன்னகை புரிந்தது, வாய் மலர்ந்தது. தாழ்மையுடன் இரு, நீ விரும்பியதை அடைவாய் என்றது. பிறகு அந்த காட்சி வந்த விதம் போன்றே புரியாத வகையில் அது மறைந்து விட்டது. இப்போது பிரெண்டனிடம் கவலையற்ற மகிழ்ச்சியான உணர்வே மிஞ்சியிருந்தது. அன்று மீதமிருந்த இரவில் தூக்கமில்லை. இந்திய மக்களின் எளிமைக்கு ஏற்ப கடவுளும் சாதாரண எளிய மனித உருவில் வந்து அருள்வதை எண்ணி மகிழ்ந்தார், வியந்தார். திருவண்ணாமலை போகச் சொன்னாலும் அங்கிருக்கும் அதே அருட்பெருஞ்சோதிதான் தான் என்பதை காட்ட இப்படி ஒரு ஜோதி தரிசனமா? என்னே பால்பண்டனின் பாக்கியம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஜெய ஜெய சங்கர ஹர.